Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். நடிகர் vijay அவர்களுடைய அரசியலை பற்றி பல விதமாக நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் seeman அவர்களுடைய அரசியலோடு vijay அவர்களுடைய அரசியல் ஒத்து போகிறது அப்படின்னு பேசியிருப்போம். குறிப்பாக seeman அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் vijay அவர்கள் வாழ்த்து தெரிவித்த போது அந்த ஸ்பெகுலேஷன் அப்படின்றது ரொம்பவே அதிகமாச்சு. இன்ஃபேக்ட் நம்மளுடைய சேனல்லேயே வந்து இன்னொரு வீடியோ கூட நம்ம போட்டிருப்போம். seeman அவர்களும் vijay அவர்களும் சில பலரின் முயற்சியால் அவர்கள் ஒன்றாக சந்தித்தார்கள். சில வந்து அதை பிரேக் பண்ணியிருந்தாங்க. லைக் vijay அவர்களே பர்சனலாக டிரைவ் பண்ணி கூட்டின்னு போயிருந்தாரு. அந்த மாதிரிலாம் நிறைய கொஞ்சம் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் சொன்னாலும் நாம் அதை மறுத்திருந்தோம். பொதுவான இடத்துல வந்து அவங்களுடைய மீட்டிங் நடந்தது. இரண்டு பேரும் பரஸ்பரம் நிறைய ஜென்ரலான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணாங்க. கட்சி சார்ந்து மட்டும் இல்லாமல் பொதுவாக தமிழக நிலைமை எப்படி இருக்குது, பாராளுமன்ற தேர்தலோட ரிசல்ட் எப்படி பார்க்குறீங்க, ஸ்கோப் இன்னும் இருக்கா, அதிமுக இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையா, அந்த மாதிரி பல விதமான டிஸ்கஷன் ரொம்ப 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 ஜென்ரலைஸ்டு டிஸ்கஷன் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட vijay அவர்களும் seeman அவர்களும் கூட்டணி வைப்பது உறுதி அப்படின்ற அளவுக்கு தான் நிறைய சொன்னாங்க. பட் seeman அவர்களுடைய ஸ்டாண்டில் கொஞ்சம் லேசான ஒரு மாறுபாடு இருக்குது அப்படின்றது வந்து சமீபத்திய நடத்தைகளை வச்சு நம்மளால் சொல்ல முடியுது. முக்கியமாக vikravandi தொகுதியோட இடைத்தேர்தல் மீண்டும் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்குது. கள்ளக்குறிச்சி விவகாரம் வந்து ரொம்ப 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 சீரியஸாக போய் கொண்டிருந்த இடத்துல ஒரு மீடியாக்கே கொஞ்சம் டைவர்ஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது ரொம்ப போகுது, கொஞ்சம் அதுலேருந்து மாறணும் அப்படின்னு பேக் டு ட்ராக்காக அரசியலுக்கு கள்ளக்குறிச்சியிலிருந்து பக்கத்தில் இருக்கிற vikravandi க்கு இடைத்தேர்தலை பற்றி கவர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ மற்ற கட்சிகளும் பொதுவாக வந்து என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப ரொம்ப கள்ளக்குறிச்சியிலே ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாலும் எப்படியும் vikravandi யில் வந்து திமுக தான் ஆளும் கட்சி தான் ஜெயிக்க போகிறது அப்படின்றது ஊரறிந்த ஒரு விஷயம். ஸோ ஆளும் கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்று விட்டது என்றால் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரம் அவர்களை சுத்தமாக பாதிக்கலை அப்படின்ற மாதிரி ஆயிடும் அப்படின்ட்டு மற்ற கட்சிகளும் திமுகவிற்கு மறைமுக அழுத்தம் கொடுத்து vikravandi யில் கம்மி டிஃபரன்ஸில் திமுக ஜெயிச்சா கூட அது இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் விழுந்த மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படும் அப்படின்னு நினச்சி அவங்களும் அந்த ஃபோக்கஸ் வந்து மாற்றினாங்க. ஸோ இந்த வகையில் வந்து seeman அவர்கள் அந்த பரப்புரையின் போது அந்த வேட்பாளர் அபிநயா அவர்களோட பக்கத்தில் உட்கார வச்சு கொஞ்சம் நாம் தமிழரோட நிர்வாகிகள்லாம் பக்கத்தில் இருக்கும்போது ஒரு பேட்டி கொடுத்தது தான் சமீபத்தில் அனைவரின் கவனத்தையும் பெற்றது அப்படின்னு சொல்லுவோம். குறிப்பாக பலவிதமான கேள்விகள் கேட்டாங்க. vijay பற்றி, கமலா பற்றி, தமிழக அரசு பற்றி, விதவிதமான பிரச்சனைகளை பற்றி அந்த மாதிரி நிறைய கேட்டபோது முக்கியமாக vijay அவர்கள் பற்றி கேட்டதுக்கு ஒரே வரியில் சுருக்கமாக seeman சொன்னது கவனத்தை பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஸோ vijay அவர்கள் அரசியலை பற்றி நிருபர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு seeman இதுதான் சொல்லியிருக்காரு. என் அன்பு அண்ணன், அன்பிற்குரிய அண்ணன் அப்படின்ட்டு vijay அவர்கள் சொன்னது உங்களுக்கு பொறுக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது ஒரு சர்க்காஸ்டிக்காக தான் அவர் அப்படி கேட்டிருந்தாலும் அடுத்து சொன்ன வார்த்தை தான் தமிழக அரசியலில் எல்லாரும் உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து கொண்டிருக்கிறார், ஒரு பிரபலமான நடிகர் அப்படின்ற முறையில் எனக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். நானும் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறேன் அப்படின்னும் போது பரஸ்பரம் ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள் பரிமாறிக்கிறதுல ஒன்றுமே கிடையாது. நாங்கள் அண்ணன் தம்பி அப்படின்றதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆயிரம் தான் அடித்தாலும் பிடிச்சாலும் நாங்கள் அண்ணன் தம்பி தான். அவருடைய பாதை வேறு, என்னுடைய பாதை வேறு அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு.
நானும் அவரும் அண்ணன் தம்பி தான் சொன்ன வரைக்கும் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமாக தெரியல. அந்த சீமானுக்கும் vijay அவர்களுக்கும் இடையான ஒரு இணக்கமான சூழல் இருப்பது போன்றதான் அது வரைக்கும் தெரிந்தது. ஆனால் அதுக்கடுத்த வார்த்தை அவர் யூஸ் பண்ணது தான் அவருடைய பாதை வேறு என்னுடைய பாதை வேறு அப்படின்னு அவர் சொன்னதுதான் மிகப்பெரிய முக்கியமான ஒரு பாயிண்டாக அரசியல் விமர்சகர்களால் பார்க்கப்படுகிறது. காரணம் நேர்களே, இது என்னன்னா, seeman அவர்களும் vijay அவர்களும் ஒன்று சேர்ந்தால் அது கிட்டத்தட்ட 15% வாக்குகளை வந்து மினிமம் கேரண்டி அந்த கூட்டணிக்கு கொடுத்துரும் அப்படின்னு தான் ஆரம்ப கட்டத்திலே ஒரு பேச்சு இருந்துச்சு. அதாவது vijay அவர்கள் வரும்போதே 2% 3% தான் அவரோட டோட்டல் வேல்யூ அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாலும் ஒரு 5% வரைக்கும் அவரால் நிச்சயமாக கொண்டு வர முடியும். அதே சமயம் seeman அவர்கள் இப்பொழுதே ப்ரூவன் ஓட் பேங்காக, அதுவும் சம்பந்தமே இல்லாத நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ஓட் பேங்க் வந்து 8% அவர் வச்சிருக்கும் போது vijay அவர்களுடைய 5% சேரும்போது மினிமமாக 13% கேரண்டி ஆயிடுது. அந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் 1 + 1 2 தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதெல்லாம் சேர்க்கும்போது 15% ஓட்டு வந்து இந்த ரெண்டு பேருமே சேர்த்துருவாங்க. அண்ட் திருமாவளவன் அவர்களை சேர்க்கும்போது அது 20% வரைக்கும், அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆச்சுன்னா 20% வரைக்கும் அவங்க கிராஸ் பண்ணலாம் அப்படின்றது பெருவாரியான எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் seeman அவர்கள் அவருடைய பாதை வேறு என்னுடைய பாதை வேறு அப்படின்னு சொன்னதுல பலவிதமான உள்ளர்த்தங்கள், உள்ளடி கணக்குகள் நிறைய இருக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் டிஸ்கஸ் பண்றாங்க. குறிப்பாக நாம் ரெண்டு பக்கத்துலையும் இதை பற்றி விசாரிச்சும் போது என்ன சொல்றாங்கன்னா, இருவரில் முதல்வர் வேட்பாளர் யாராக இருக்கக்கூடும் அப்படின்ற ஒரு முடிவு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கு. இது காரணமாகவே அந்த கூட்டணியே வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே vijay அவர்கள் முதல் அரசியல் மாநாடு போடுறதுக்கு முன்னாடியே அந்த டேர்ம்ஸ் வந்து ஒத்து வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. காரணம் என்னவென்றால், vijay அவர்கள் முதல்வர் தான் 2026 தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு அவர் சொல்லும் போதே அந்த முதல்வர் நாற்காலிக்கு தான் அவர் நேரடியாக இலக்கு வைத்து களமிறங்குகிறார் அப்படின்றது புரிந்து விடுகிறது. ஸோ முதல்வர் நாற்காலிக்கு முதல்வர் வேட்பாளராக என்னுடைய தலைமையில் தான் களம் இறங்கப் போகிறோம் அப்படின்ட்டு vijay அவர்கள் சொல்லும்போது, நான் இத்தனை வருடம் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறேன், இதெல்லாம் மீறி எனக்காக தான் 8.5% ஓட்டு பண்ணியிருக்காங்க, 8.5% பீப்புள் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நடிகர் அப்படின்னு புதுசாக வரும்போது அந்த இனிஷியல் கரிஷ்மா நடிகர் அப்படின்ற அந்தஸ்து வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கலாம். ஆனால் இத்தனை ஆண்டுகளாக பேசி பேசி மாடாக ஓடாக உழைத்து இந்த கட்சிக்காக சேர்த்தது வந்து நான் தான், அதனால் நானும் தான் முதல்வர் வேட்பாளராக இருக்க வேண்டும் அப்படின்னு seeman ஒருவேளை கேட்டிருந்தால் அதுவும் ஒரு நியாயமான கோரிக்கை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ இனிஷியலாகவே இது இப்படி பிரியும் போது அவருடைய பாதை வேறு என்னுடைய பாதை வேறுன்னு seeman சொன்னதுக்கான அர்த்தம் இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொன்றும் சில பேர் வந்து சொல்றாங்க, சமீப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் ராகுல் காந்திக்கு வாழ்த்து தெரிவித்ததை பார்க்க முடியும். vijay அவர்கள் யாருக்கு தான் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்றது கிண்டலாக நீங்கள் கேட்கறது புரிந்தாலும், ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்றதற்கு vijay அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்தார். காங்கிரஸையும் தன்னுடைய அணியில் சேர்ப்பதற்கு vijay ஒரு திட்டம் போடுகிறார் அப்படின்ற ஒரு பேச்சு இதன் மூலமாக கிளம்பியது. ஆனால் seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த இலங்கையில தமிழர்கள் படுகொலை, அந்த இலங்கை தமிழர்களுக்கான அநீதியில் காங்கிரசின் கை இருக்கிறது அப்படின்னு அவர் திடமாக நம்புகிறார். ஸோ காங்கிரஸை எதிர்த்து காங்கிரஸ் மற்றும் திமுக இருவரையும் இனத்தின் துரோகிகள் அப்படின்னு அடையாளப்படுத்தி தான் seeman அவர்கள் அரசியல் களமாடுகிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணும்போது காங்கிரஸ் உள்ளே வரும் பட்சத்தில் அது சரியாக இருக்காது அப்படின்றது சீமானுடைய கருத்தாக இருக்கிறது. அண்ட் இன்னொரு விஷயமும் மற்றவர்கள் சொன்னது என்னன்னா, seeman அவர்கள் அதிமுகவோடு அடிப்போட நினைக்கிறாரா அப்படின்ற ஒரு கொஷினும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்குது. காரணம் என்னவென்றால், vikravandi இடைத்தேர்தலில் எங்களுக்கு அதிமுக நேரடியாக ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு seeman அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருக்கார். அதுக்கு அவர் முன்னாடி இருக்கிற இன்ஸ்டன்சஸையும் வந்து சொல்றாரு. அதாவது இலை மலர்ந்தால்தான் ஈழம் மலரும் அப்படின்ற ஒரு வார்த்தையை seeman அவர்களே அரசியல் களத்தில் பயன்படுத்தியிருக்கிறார். அதாவது இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள், 2011 திமுக தோல்வியடைந்து ஜெயலலிதா அவர்கள் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு அவர் வந்து ஜெயலலிதா அவர்களுக்காக பிரச்சாரம் செய்தார். 2009ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். 2014 அதிமுகவுக்கு ஆதரவாக தான் அவர் செயல்பட்டார். ஸோ இந்த மாதிரி திமுக அப்படின்ற ஒரு கட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அதிமுகவுக்கு பல முறை seeman அவர்கள் பிரச்சாரம் செய்திருக்கிறார் அப்படின்னும் போது, அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிகவிற்கும் அவர் பிரச்சாரம் செய்தார் அப்படின்னும் போது, இந்த முறை அதிமுக போட்டியிடவே இல்லை, இது ஒரு இடைத்தேர்தல் தான், திமுகவிற்கு எதிராக நாமெல்லாம் ஒன்று கூடுவோம் அப்படின்ட்டு seeman அவர்கள் கோரிக்கை வைக்கிறார். ஸோ seeman அதிமுக vijay அவர்கள் கூட்டணி வந்து வருமா அப்படின்றதும் ஒரு பாசிபிலிட்டியாக இருந்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் vijay அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்ததற்கு நன்றி தெரிவித்து அவருடைய லெட்டர் பேடில் எழுதினதாகட்டும், பல இன்ஸ்டன்சஸ்ல இன்ஃபேக்ட் vijay அவர்களுடைய பிறந்த நாளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அவர்கள் கொடுத்த அந்த ஒரு வாழ்த்து மடலாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது அதிமுக vijay கிட்ட க்ளோஸராக போகுதா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கு. ஸோ seeman அவர்கள் அதிமுக உள்ளே இருக்க வேண்டும் என்றும், vijay அவர்கள் காங்கிரஸை உள்ளே இருக்க வேண்டும் என்றும், எந்த ஒரு முரண்பட்ட கருத்தால் அவருடைய பாதை வேறு என்னுடைய பாதை வேறுன்னு seeman சொல்லியிருக்கலாம் அப்படின்ற ஒரு டாக்கும் வந்து போய் கொண்டிருக்கிறது. ஸோ அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்னும் அனைவரது கதவுகளும் க்ளீனாக ஓப்பன் ஆகி தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். 2026க்கான கூட்டணியை பற்றி பேசுவதற்கு இது ரொம்ப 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 இயர்லி டைம்னு சொல்லலாம். காரணம், vijay அவர்கள் இன்னும் ஓப்பனாக அரசியலே பேசாத நிலையில் சீமானோடு போவாரா, திருமாவளவன் அவர்களோடு போவாரா, அதிமுகவோடு போவாரா, இல்லை தேசிய கட்சியான காங்கிரஸோடு போவாரா அப்படின்ற அளவுக்கு கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவித்துவிட்டு களமிறங்கும் பட்சத்தில் seeman தனித்து நிற்கிறாரா, காங்கிரஸ் தனித்து நிற்கிறதா, இல்லை இதே கூட்டணிகள் அதே கட்சிகள் தொடரும், பிளஸ் vijay ஒரு அடிஷ்னல் வேல்யூவாக இருப்பாரா அப்படின்றது நம்மளுக்கு விரைவில் தெரிய வரும். vijay அவர்களுடைய முதல் அரசியல் களம் அவர் இறங்கி அவர் என்ன பேச போறார் அப்படின்றதுக்காக தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கருத்து என்ன? vijay அவர்கள் வந்தால் யார் யாருடன் கூட்டணி சேர்ந்தால் இப்படியாப்பட்ட மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.